வணக்கம், நான் உங்கள் மோகனா. எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தினத்தந்தி வெளிநாட்டு செய்திகள். நாடாளுமன்ற முற்றுகை. இங்கிலாந்தில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராட்டம் நடந்து வருகிறது. போராட்டத்தை கட்டுப்படுத்த நானூற்றி இருபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். லண்டனில் உள்ள பிரபல நாடாளுமன்ற சதுக்கத்தில் முற்றுகை இட குவித்த போராட்ட குழுவினரின் ஒரு பகுதியை படத்தில் காணலாம். இதோ பாருங்க. உள்கட்சி பூசலால் போர்க்கொடி தூக்கப்பட்டதை தொடர்ந்து ஜப்பான் பிரதமர் திடீர் ராஜினாமா. டோக்கியோ, செப்டம்பர் எட்டு. ஷிகெரு இஷிபா. ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபா தனது பதவியை திடீரென ராஜினாமா செய்தார். நீண்டகால அரசியல் பாரம்பரியமிக்க அரசி ஆசிய நாடாக ஜப்பான் விளங்குகிறது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் அந்த நாட்டின் மன்னராட்சி ஓரங்கட்டப்பட்டு மக்களாட்சி விதி விதிக்கப்பட்டது. கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை ஏழு ஆண்டுகள் இருநூத்தி அறுபத்தாறு நாட்கள் அந்த நாட்டின் நீண்டகால பிரதமராக ஜின் சோ அபே பதவி வகித்தார். கொரோனா ஊரடங்குகளுக்கு பின்னர் அவர் உடல்நிலையை காரணம் காட்டி பதவி விலகினார். ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சி தலைவர் பதவியையும் ராஜினாமா செய்தார். இதனைத் தொடர்ந்து யோஷிகிடா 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 சுகா பதவியேற்றார். ஒலிம்பிக் போட்டி முறைகேடு, கொரோனா ஊரடங்கு நிர்வாக காரணங்களால் பதவி காலத்திற்கு முன்னரே பதவி விலகினார். இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஷின்சோ அபே சுட்டுக் கொல்லப்பட்டார். ஜப்பான் நாட்டை பொறுத்தவரை நாடாளுமன்ற தலைவரே பிரதமராக இருக்க வேண்டும் என்ற பாரம்பரியம் பின்பற்றப்படுகிறது. யோஷிகிடா சுகோ பதவி விலகலுக்கு பிறகு பூமி பூமியோ கிஷிடோ கிஷிடா லிபரல் ஜனநாயக கட்சி தலைவராகவும் அந்த நாட்டின் பிரதமராக பதவியேற்றார். பூமியோ கிஷிடா அமைச்சரவையில் இருந்த சில மந்திரிகள் தொடர்ந்து ஊழல் குற்ற வழக்குகளில் சிக்கினர். இதனால் பூமியோ கிஷிடா மீது பொதுமக்கள் அதிருப்தி அடைய ரெண்டு ஆண்டுகள் முன்னூற்றி அறுபத்தி நாலு நாட்களிலேயே அவர் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். பின்னர் புதிய பிரதமருக்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இதில் லிபரல் ஜனநாயக கட்சியை மீண்டும் ஆட்சியை பிடித்து அதன்படி கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி ஷிகெரு இஷிபா ஜப்பான் நாட்டின் பிரதமராக பதவியேற்றார். இந்த நிலையில் கடந்த ஜூலை மாதம் ஜப்பானில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. இதில் ஆளுங்கட்சியான லிபரல் ஜனநாயக கட்சி படுதோல்வி அடைந்தது. ஷிகெரு இஷிபாவுக்கு எதிராக ஆளுங்கட்சி எம்பிக்கள் போர்க்கொடி தூக்கினார். கட்சியும் இரண்டாக பிளவுபடும் அச்சுறுத்தல் ஏற்பட்டது. அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என கட்சி சார்பில் அறிவுறுத்தப்பட்டது. இதனால் தேர்தல் தோல்விக்கு பொறுப்பேற்று பதவி விலகுவதாக ஷிகெரு இஷிபா நேற்று அறிவித்தார். பிரதமர் பதவியில் ஒரு ஆண்டு கூட முழுமயமாக நீடிக்காத நிலையில் அவர் ராஜினாமா செய்தார். லிபரல் ஜனநாயக கட்சி நிலைவர் மற்றும் ஆமா கட்சி தலைவர் மற்றும் புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படும் பணியில் அக்கட்சியினர் ஈடுபட்டு வருகிறார்கள். அப்புறம் பாருங்க, முப்பதாயிரம் கோடி எரிபொருள் திருட்டு, கடற்கரை தளபதி கைது. மெக்சிகோ சிட்டி, செப்டம்பர் எட்டு. மெக்சிகோவின் தாம்பிகோவில் கடற்படைக்கு சொந்தமான எரிபொருள் சேமிப்பு குடோன் அமைந்துள்ளது. இங்குள்ள குடோனில் இருந்து அந்த நாட்டின் கடற்படை கப்பல்கள், இராணுவ விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்புவது வாடிக்கையாக உள்ளது. இந்த நிலையில் இந்த குடோனில் இருந்து அதிக அளவில் எரிபொருள் திருடப்பட்டு வெளிநாடுகளுக்கு, அமெரிக்கா, கனடாவுக்கு விற்கப்படுவதாக புகார்கள் எழுந்தன. அதன் பேரில் அந்நாட்டின் புலனாய்வு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். அதன்படி கடந்த ஐந்து ஆண்டுகளில் கடற்படை எரிபொருள் குடோனில் இருந்து முப்பதாயிரம் கோடி மூன்று மில்லியன் அமெரிக்கா டாலர்கள் மதிப்பிலான எரிபொருள் சட்டவிரோதமாக திருடப்பட்டது. அந்த நாட்டின் கடற்படை தளபதிகளின் ஒருவரான பாரியஸ் லகுனா என்பவர் இந்த ஊழலுக்கு முக்கிய புள்ளியாக இருந்தது தெரிந்தது. படை தளபதி பாரியஸ் லகுனோ பதவி நீக்கம் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். அப்புறம் பாருங்க, பா பயங்கரவாதிகள் தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் அறுபது பேர் படுகொலை. அபுஜா, செப்டம்பர் எட்டு. மேற்கு ஆப்பிரிக்கா நாடான நைஜீரியாவை தலைமை தலைமையமாக கொண்டு கடற்கரை ஆமா தலையிடமாக கொண்டு கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு போக்சோ ஹரம் என்ற பயங்கரவாத குழு உள்ளது. நைஜீரியாவின் போர்னே மாகாண தலைநகர் மைதூரியா மையமாக கொண்டாட இந்த குழுவினர் அவ்வப்போது அந்த நாட்டில் தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். இதனால் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் வடகிழக்கே உள்ள கருள் ஜமால் பகுதியை குறிவைத்து போகோ ஹரம் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினார். இரவில் ஊருக்குள் புகுந்து அங்குள்ள வீடுகளுக்கு தீ வைத்து கொளுத்தினர். இந்த தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் அறுபது பேர் உள்பட எழுபது பேர் உயிரிழந்தனர். திருமணத்துக்கு சம்மதி சம்மதிக்காத கல்லூரி மாணவியை கழுத்தை நெரித்து கொன்ற தந்தை லக்னோல செப்டம்பர் எட்டு. உத்தரப்பிரதேசத்தின் முசாபர்நாத்கர் மாவட்டத்தை சேர்ந்தவர் கையூர், வயது நாற்பத்தெட்டு. இவரது இவரது இருபது வயது மகள் ஒரு கல்லூரியில் படித்து வந்தார். இவர் தன்னுடன் கல்லூரியில் படிக்கும் மாணவர் ஒருவரை காதலித்ததாக தெரிகிறது. இதனை கண்டித்த தந்தை உடனடியாக தனது மகளை வேறொரு ஆணுடன் திருமணம் செய்து கொடுக்க முடிவெடுத்தார். அப்போது அந்த திருமணத்திற்கு மனைவி ஆமா அந்த திருமணத்திற்கு மாணவி சம்மாதிக்கதா சம்மா சம்பாதிக்கதா அதாவது மாணவி வந்து சம் சம்மதிக்கலையாம். சம்மாதிக்கதால் ஆத்திரமடைந்த கையூர் பெற்ற மகளென்றும் பாராமல் அவரை கழுத்தை நெரித்து கொன்றார். இதனையடுத்து தகவல் அறிந்த அந்த போலீசார் கையூரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
ஆமாங்க, அந்த மாணவி வந்து சம்மதிக்கலையா கல்யாணத்துக்கு, அதனால கழுத்தை நெரிச்சு சாவடிச்சுட்டுக்கிறான் அந்த அந்த தந்தை. அதான் கல்லூரி மாணவி கழுத்தை நெரித்து கொன்ற தந்தை திருமணத்துக்கு சம் சம்மதிக்காமல் இருந்ததால். அப்புறம் பாருங்க, வாஷிங்டன் செப்டம்பர் எட்டு, குட்டி விமானம் தரையில் மோதி இரண்டு பேர் சாவான். இதோ பாருங்க, அமெரிக்காவின் மின்சொட்டா மாகாணம் ஏர்லாக் விமான நிலையம் அருகே டிவின் சிட்டிஸ் பகுதியில் குட்டி விமானம் ஒன்று நடுவானில் பறந்து கொண்டிருந்தது. அப்போது அதன் என்ஜினில் திடீர் கோளாறு ஏற்பட்டது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்த அந்த விமானம் வானிலிருந்து தரையில் மோதி விபத்துக்குள்ளானது. மோதிய வேகத்தில் அந்த விமானம் தீப்பிடித்து எரிந்தது. இந்த விபத்தில் பயணித்த இரண்டு பேரும் சம்பவ இடத்திலேயே கருகி செத்தனர். உலகை சுற்றி கேமரூன். கேமரூனில் அரசுக்கு எதிராக கிளர்ச்சியாளர்கள் தீவிரமான புரட்சியில் ஈடுபடுகிறார்கள். கிளர்ச்சியாளர்களை ஒடுக்க இராணுவத்தினர் களமிறக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அங்கு கிளர்ச்சியாளர்கள் மாற்று இராணுவத்தினருக்கு இடையே நடந்த துப்பாக்கி சூடு தாக்குதலில் ஏழு இராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். எத்தியோபியா. எத்தியோபியாவில் நைல் நதிக்கு குறுக்கே அந்த நாட்டு அரசாங்கம் ரூபாய் முப்பதாயிரம் கோடி செலவில் பிரம்மாண்ட அணை ஒன்றை கட்டியுள்ளது. நீரின் நிலையத்துடன் கூடிய இந்த அணை கட்டுமான ஆமா கட்டுமானத்திற்கு எகிப்து, சாட் உள்ளிட்ட நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த மத மாதத்தில் நடைபெற உள்ள அணை கட்டுமான திறப்பு விழாவுக்கு எகிப்து மற்றும் சாட் பிரதோ பிரதமர்களுக்கு எத்தியோபிய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. தென்கொரியா. அமெரிக்காவில் ஜார்ஜியா மாகாணத்தில் உள்ள தனியார் கார் தொழிற்சாலையில் சட்டவிரோதமாக தங்கியிருந்ததாக கூறி முன்னூறு தென்கொரியர்கள் உள்பட நானூற்றி எழுபத்தி ஐந்து பேரை அமெரிக்கா போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் அமெரிக்காவில் கைதாகியுள்ள தென்கொரியா நாட்டவர்களை விடுவிக்க வலியுறுத்தி தென்கொரியா பிரதமர் லீ ஜே மூ தலைமையிலான உயர்மட்ட குழுவினர் அமெரிக்காவில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அமெரிக்கா. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த குடும்பத்தினரின் திருமண விழா நடந்தது. விழாவில் ஊடுருவி ஐந்து கோடி மதிப்பிலான நகைகள் மற்றும் பரிசு பொருட்களை இரண்டு கொள்ளையர்கள் கொள்ளையிட்டு தப்பினர். இந்த நிலையில் லாஸ் ஏஞ்சல்ஸில் பதுங்கியிருந்த அவர்கள் இரண்டு பேரும் கைது செய்யப்பட்டனர். இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.